அமலாக்கத்துறையாது. ஐயோ ஐயோ, இந்த bjp காரன் அவனுக்காகவே அந்த துறையை வச்சுன்னுக்கிறான். அவன் மற்ற கட்சி மேல அவதூற கிளப்பி விடணும், இல்ல மிரட்டணும், இதுதான் அவனுக்கு வேலை. எச் ராஜாவா? அந்த H. ராஜா சொல்லிக்கிறார். இவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு, நாய் வண்டியில ஏத்துறாங்களாம். உன்னை நாய் வண்டியில இல்ல, Maichennai 360 சேனலுக்கு என்னுடைய அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இந்த நாலாந்தர அரசியல்வாதி எல்லாங்கிறான் பார், அவெல்லாம் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த அரசாங்கத்துக்கு வந்து ஏதாவது ஒரு நெருக்கடியை கொடுக்கணும்னு சொல்லி இந்த அமலாக்கத்துறைன்னு ஒன்று சொல்லி, அது அமலாக்கத்துறையாது. ஐயோ ஐயோ, இந்த bjp காரன் அவனுக்காகவே அந்த துறையை வச்சுன்னுக்கிறான் சார். ஆமா, அவன் மற்ற கட்சி மேல அவதூற கிளப்பி விடணும், மற்ற கட்சி மேல எதனா பிரச்சனை பண்ணணும், இல்ல மிரட்டணும், இதுதான் அவனுக்கு வேலை. இதுதான் அவனுக்கு வேலை. இப்போ என்ன கையில எடுத்துக்கிறான்னு கேட்டீங்கன்னா, அந்த அமலாக்கத்துறைய கையில எடுத்துக்கிறான். அந்த அமலாக்கத்துறை என்ன பண்ணுதா, மது விலக்கு துறையில போயிட்டு உள்ள போயிட்டு அவன் ஏதோ ரைடு போடுறான் பண்றானா. அந்த ரைடு, அதாவது அந்த ரைடு பண்ண போறவன் போயிட்டு வெளியே கூட வரல, அவன் உள்ள இருக்கும் போதே நம்முடைய ஆட்டுக்குட்டி அண்ணாமலை சொல்லுது 1000 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்துச்சுன்றான். அவன் அந்த உள்ள சோதனை நடக்கும் போதே அவன் வெளியே வந்து சொல்ல கூட இல்லை, அவன் வெளியே பேட்டியை கொடுக்க மாட்டாங்கன்னு வச்சுங்க. ஆனா அங்க உள்ள நடக்கும் போது நுழையும் போதே இவன் சொல்றான் 1000 கோடி ரூபாய் ஊழல்ன்றான். அதை முடிச்சிட்டு இவன் என்ன சொல்றான், அந்த அதிகாரி என்ன சொல்றான், அதையே சொல்றான், 1000 கோடி ரூபாய் அளவுல முறைகேடு நடந்திருக்குதுன்னு சொல்றான். என்னடா நீங்க நினைச்சுக்கிறீங்க? ஒரு அரசாங்கமா நடத்துறீங்களா, இல்ல உங்க கட்சிக்கான ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கிறீங்களா? ஒண்ணுமே புரியலையே. இந்த அமலாக்கத்துறை என்ன உனக்கு என்ன வேலை உனக்கு? நீ என்ன தேவையில்லாம எல்லா கட்சிகளுக்கும் உள்ள பூந்துக்கிட்டு நங்கு காட்டிட்டு இருக்கிற? நான் இப்ப கூட கேட்டா, இந்த அமலாக்கத்துறை 5000 வழக்கு நீ போட்ட இல்ல, 5000 வழக்கு போட்ட, அந்த 5000 வழக்குல 43 வழக்கு தான் இன்னைக்கு நடக்குது. அந்த 43 வழக்குல 3 பேருக்கு தான் தண்டனை கொடுத்துக்கிறான். அந்த 3 பேரும் அப்பீலுக்கு போய்க்கிறான். அந்த 3 பேர் கூட அப்பீலுக்கு போய்க்கிறான். ஆக அந்த அமலாக்கத்துறை பழி வாங்குறதுக்குன்னே ஒரு அமலாக்கத்துறை. இவன் என்ன சொல்றா, தம்பி இன்னைக்கு bjp தலைவர் சொல்றாரு, என்னை வந்து நீங்க கைது பண்றீங்க, எங்க கட்சிக்காரங்களெல்லாம் கைது பண்றீங்க, கட்சிக்காரனடா வந்து ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, ரவுடி பசங்கெல்லாம் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணா, நீ சட்டமன்றம் இன்னைக்கு நடக்கிற நேரத்துல ஒரு பிரச்சனையை தமிழ்நாட்டுல உருவாக்கணும், தமிழ்நாட்டுல ஒரு ரணகலத்தை உருவாக்கணும் நீ பிளான் போட்ட, அது நம்முடைய காவல்துறை அந்த மோப்பம் முடிச்சுட்டாங்க. நீ பிரச்சனை பண்ண போறேன்னு தெரிஞ்சது ஒரு ரவுடி பையனை சட்டை பிடிச்சி தூக்குனாங்க, நீங்க நல்லா பார்த்திருப்பீங்க.
ஒரு ரவுடி பையனை சட்டையை பிடிச்சி போலீஸ் தூக்குச்சு. போலீஸ்க்கு தெரியும், அவங்களுக்கு அடையாளம் தெரியல, யார் யார் என்னன்றது தெரியல. இவர் சொல்றாரு அண்ணாமலை, கட்சிக்காரனெல்லாம் நீங்க வந்து உள்ள தூக்கி போடுறீங்க அப்படின்னாங்க. நீ ஆர்ப்பாட்டமா நீ வந்து பண்ணினா பரவாயில்ல, இன்னைக்கு நீ தேவையில்லாம ஆட்கள்லாம் ஒண்ணு சேர்றீங்க, ஆட்கள்லாம் ஒண்ணு சேர்றீங்க, ஒண்ணு சேர்ந்து கும்பல் கூடி பிரச்சனை உருவாக்க பாக்குறீங்க. இத அரசு போலீஸ் காவல்துறை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களை அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்றதுக்கு காரணம் என்ன? நீங்க ஒரு பிரச்சனையை உருவாக்க போறீங்கன்றதுனால அவங்க கைது பண்றாங்க. உடனே தமிழிசை சொல்றாங்க, எங்களை வந்து நீங்க இப்படி பண்றது சரியில்லை, இது இப்படியே போட்டா என்ன பண்ணுவீங்க? அவரு கூட அவரு இன்னொன்னு சேர்த்துக்கினாரு, இந்த அம்மா சொல்லுது அண்ணாமலை வழிகாட்டுறபடி நாங்க நடப்போம். எந்த அண்ணாமலையம்மா சொல்ற? உன்னை சவுத் மெட்ராஸ்க்கு சீட்டு கொடுத்தாங்களே, சீட்டு கொடுத்த நேரத்துல அண்ணாமலை ஆட்கள்லாம் வேலை செய்யல, நான் கொடுத்த பணத்தெல்லாம் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க சார். தமிழிசை ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. தேர்தலில் நான் இவ்வளவு கோடி கோடியா பணத்தை கொடுத்தா அதெல்லாம் அடிச்சுட்டு போயிட்டாங்க, இதுக்கு நான் தோத்ததுக்கு காரணமே அண்ணாமலை தான்னாங்க. அந்த அண்ணாமலையும் நானும் சேர்ந்து பண்ணுவோன்னு முன்ன வெளியே வரக்கூடாதுன்னு தானே திட்டம் போட்டுன்னு இன்னைக்கு அண்ணாமலை பிளான் பண்ணிங்கிறாரு. இப்ப கூட கூப்பிட்டு அமித்ஷா கூப்பிட்டு ஒரு வேப்பலையில அடிச்சார, நீ வந்து சும்மா அதிமுக தலைவர்களை வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது, அதிமுக தலைவர்கிட்ட சுமூகமா போனோம் அப்படின்னு சொன்னார். இவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆட்டுக்குட்டி அண்ணாமலைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல நம்ம மட்டும் தான் லீடரா இருக்கணும். ஆமா, நம்ம மட்டும் தான் லீடரா இருக்கணும், வேற எவனும் இருக்கக்கூடாது. சொந்த கட்சிக்காரனே நீ காட்டி கொடுத்து வந்தானடா, அந்த கேடி ராகவன்றன்னு ஒரு குஜிலிய வச்சு காலி பண்ணிய, அதெல்லாம் மறந்துட முடியுமா? நீ பண்ண அநியாயத்தெல்லாம் மறந்துட முடியுமாடா? எப்போ உன் நடிகைகள்லாம் உன்னை கழுவி கழுவி அந்த காயத்ரி ரகுராமன் அந்த அம்மா சொன்னுச்சே, என்ன சொன்னுச்சு? அண்ணாமலை வந்து பெண்களை மதிக்கிறதே இல்லைன்னு சொன்னாரு. இன்னொருத்தர் அந்த கேசவ விநாயகன் ஒருத்தர், அது சொல்லுது, அந்த அம்மா என்ன சொல்லுது, அது நம்ம 142 பெண்கள் வந்து இவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்களாம் கேசவ விநாயகத்து மேல. நீ ரொம்ப யோகியமாடா, நீங்க ரொம்ப உங்களை முதல் பாருங்கடா, உங்களை முதல் பாருங்க. எப்ப இப்போ ஒருத்தர் யாரோ எச் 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 ராஜாவா, அந்த எச் ராஜா சொல்லிக்கிறார், இந்த நாய் வண்டியில எல்லாம் ஏற மாட்டேன்னு. என்னது, நாய் வண்டியில ஏற மாட்டியா? காவல்துறைன்னா உனக்கு அவ்வளவு கேவலமா போயிடுச்சாப்பா? எங்களெல்லாம் ஏத்தும் போது நாங்க நாய் வண்டி என்னைக்கா சொல்லியிருப்போமா? போலீஸ் ஒண்ணு தெரிஞ்சுக்க, ஒரு போராட்டம்னா கட்சிக்காரன் தயாரா இருக்கணும். எங்களெல்லாம் கைது பண்ற நேரத்துல நாங்க தயாரா இருப்போம். கைது குடும்பத்தை கூட பார்க்க மாட்டோம். மக்களுக்காக போராட்டம் நடத்துறோம், சிறையா அதை சந்திக்க தயார்னு நாங்க இருப்போம். எதை பற்றியும் கவலைப்படாம ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், சாலை மறியல் பண்ணுவோம். இது நாங்க செஞ்சோம். ஆனா எச் ராஜா சொல்றாரு, இந்த நாய் வண்டியில ஏற மாட்டோம். ஒரு தெரியுமா, நம்முடைய துணை முதலமைச்சரை அவர் வந்து பாத்தீங்கன்னா இளைஞரணி செயலாளர் இருக்கும்போது சைதாப்பட்ட இந்த கலைஞர் வளைவுக்கு முன்னாடி அவரை கைது பண்ண நேரத்துல பக்கத்திலேயே சின்னமலை கோர்ட்டு கூட்டின்னு போறேன்னாங்க. வண்டி வர வண்டி வரேன்னு இருந்தாங்க. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அன்னைக்கு என்ன சொன்னார் தெரியுமா? தோதனங்க சின்னமலை கோர்ட்டு, நான் நடந்தே வரேன்னார். ஏய், அதுதான்டா உண்மையான அரசியல்வாதிக்கு அழகு, அதுதான் உண்மையான அரசு. காவல்துறைக்கு எந்த தொல்லையும் நாங்க கொடுக்கலையே. அவர் நடந்து வந்தார், அவர் பின்னாடி ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் அந்த சின்னமலை கோர்ட்டுக்கு வந்தாங்க. காவல்துறையெல்லாம் சொன்னது, நாங்க வண்டி ஏற்பாடு பண்றோங்க, நீ இருங்க, நீங்க போகாதீங்க, நீங்க கலைஞருடைய பேர பிள்ளைங்க, வேண்டாங்கன்னு கெஞ்சினாங்க. ஆனா அவரு மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, நான் நடந்து வரேங்க, அதுல ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க, உங்களை போல நானும் ஒருத்தங்க, நீங்க பாவம் காவல்துறை இவ்வளவு கஷ்டப்படுறீங்களே, நீங்க வெயில்ல இவ்வளவு கஷ்டப்படுறீங்களே, அந்த கஷ்டத்துக்கு நாங்களும் கூட சேர்ந்து படுறோம், நீங்க கவலைப்பட வேண்டாம்னு அப்படியெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்தோம். இவர் சொல்றாரு நாய் வண்டியில ஏத்துறாங்களாம். நாய் வண்டியில ஏத்துறாங்க, நீ பண்ற கோலத்துக்கெல்லாம் உன்னை இன்னும் கூட கேவலமா. ஏய், ஒரு விஷயம் தெரியுமா, என் தலைவர் கலைஞரை கைது பண்ற நேரத்துல லாரியில கூட்டு போனீங்கடா, ஓட்ட லாரியில கூட்டு போனீங்க. கலைஞரை கைது பண்ண நேரத்துல பாளையங்கோட்டை சிறையில அடைக்கிற நேரத்துல ஓட்ட லாரியில கூட்டு போனீங்க. கலைஞருக்கு கூட நெஞ்சு வலி ஏற்பட்டது. நெஞ்சு வலி ஏற்பட்ட நேரத்துல கூட அந்த தலைவன் இந்த மக்களுக்காக நாம உழைக்க வந்துட்டோம், இதை பற்றி கவலைப்படக்கூடாதுன்னு திருச்சியில இருந்து ஓட்ட லாரியில கூட்டு போனீங்க பார். அதெல்லாம் நாங்க மறக்க முடியாது. நீங்க பண்ணதெல்லாம் எங்களுக்கு தெரியும்டா கண்ணா. இதே எக்மோர் ரயில்வே தினத்தந்தி ஆபீஸ் பக்கத்துல ஒரு போராட்டம் நடக்கிற நேரத்துல சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் நீ என்ன பண்ண, வண்டி சிமெண்ட் லாரியை கொண்டாந்து ஏத்துன, சிமெண்ட் லாரியை வச்சு ஏத்துன, அந்த சிமெண்ட் நெடி ஏறின ஆபத்துன்னு சொல்லி இதே ஆலந்தூர்ல ஆப்ரஹாம்ன்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எல்லாரையும் நடக்க வச்சார், எல்லாரையும் நடக்க வச்சார். அப்படியெல்லாம் தியாகம் பண்ண நாடுடா இந்த நாடு. இவர் சொல்றாரு என்ன சொல்றாரு, நாய் வண்டியில ஏத்துறாங்களா? உன்னை நாய் வண்டியில இல்ல, இதுக்கும் மோசமான வண்டியில ஏத்தனடா, நீ எல்லாம் நல்லவனே கிடையாது. அதனாலதான் உன்னால பாத்தீங்கன்னா நீ கவுன்சிலரா நின்னாலும் ஜெயிக்க முடியாது, எம்எல்ஏவா நின்னாலும் ஜெயிக்க முடியாது, எம்பியா நின்னாலும் ஜெயிக்க முடியாது. ஊரே உன்னை ஏத்துல, அப்புறம் இப்ப நாட்டுக்காக வர நீ தேவையில்லாம திருப்பரங்குன்ற விவகாரத்துல நீங்க தலையிட்டு பண்ண பிரச்சனை நீங்க என்ன போச்சு, புஷ்ஷுன்னு போயிடுச்சு இல்ல. அதனால எச் ராஜாக்கு இதெல்லாம் ஒரு பெரிய இது இல்ல. அவர் வந்து நீ நான் இன்னும் கூட கேக்குறேன், நீ மோடி செய்யறதால இன்னைக்கு நடந்துங்குது, இல்லைன்னா போராட்ட தேதி அறிவிச்சுட்டா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு. நரேந்திரா என்ன பண்ணாரோ அதை நாங்க பண்ண போறோம். நீ போராட்டம் அறிவி, அது எப்படி சந்திக்கணுமோ இந்த அரசாங்கம் அப்படி சந்திக்கும். நாங்க உனக்கு மாவு கட்டெல்லாம் போட மாட்டோம். அதெல்லாம் நீ 100 கோடி ரூபாய் அந்த ஆருத்ரா நிதி நிறுவனத்துல நீ கொள்ளாட்சி இந்த நீங்க இந்த RK Suresh சொன்னாம்பார், 100 கோடி ரூபாய் நாங்க அண்ணாமலை கொடுத்தோம்னு சொன்னோம்பார். அப்ப கூட நாங்க உனக்கு போய் மாவு கட்டெல்லாம் வேணாம், நீ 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 வந்து நீ அரசியல்வாதியா போராட்டத்துக்கும் அப்ப நாங்க பாத்துக்கோம். நீ நல்லவனே கிடையாது, அப்புறம் என்னத்துக்கு? நீ நல்லவனே கிடையாது, அரசியல்ல நீ வந்து ஏதாவது தியாகம் பண்ணி இருக்கிறியா? நீ bjp தலைவர்ன்றதுனாலதான் உனக்கு ஒரு இது இருக்குது. நீ அந்த அந்த வட்ட அதுக்கு இன்னைக்கு வேலை நடந்துனுக்குது, உன்னை தூக்குறதுக்கு வேலையே நடந்துனுக்குது. ஆமா, அமித்ஷா செங்கோட்டையனை அதிமுக இருந்து உருவி அவர் ஒரு அரசியல் பண்ணிக்கிறாங்க செங்கோட்டையனை வச்சுன்னு. அப்புறம் ஓ பன்னீர்செல்வம், அப்புறம் சசிகலா, டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் ஒன்னா இணைய போறாங்க. இவங்கெல்லாம் ஒன்னா இணைஞ்சுப்போ அவ என்ன அவங்க வைக்கிற டிமாண்ட் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டு bjpக்கு அண்ணாமலை தலைவரா இருக்கக்கூடாது அப்படின்னாங்க. உனக்கு அங்கேயே வைக்கிறாங்கடா ஆப்பு கண்ணா, அங்கேயே வைக்கிறாங்க ஆப்பு. அதனால அரசியல்ல நிதானம் ரொம்ப அவசியம். ரொம்ப நிதானம்ன்றது ரொம்ப அவசியம். அதை முதல் கடைபிடி. நீங்க நாகரிகமா நீங்க எந்த போராட்டம் நடத்தினாலும் இந்த அரசாங்கம் அனுமதிக்கும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூடி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.